வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தினேஷ் தம்பி BE முடிச்சிருக்காப்படி. BE வந்து சிவில் முடிச்சிருக்காப்படி. 25/7/1996. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவாக வேலை செய்கிறாப்படி. 24,000 ரூபா சம்பளம். பொட்டணம் அப்படின்ட்டு ஒரு கிராமம். துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், மேச லக்கணங்க. சுத்த ஜாதகம். குலதெய்வம் வேட்டக்கார சுவாமி. அம்மா வந்து பார்த்திங்கன்னா ராஜாமணி. அப்பா இல்லை, கருப்பண்ணன் லேட்டு. உடன்பிறப்பு இல்லை, ஒரே பையன்தான். இப்போ இந்த அதாவது நாமக்கல்ங்க. இந்த தம்பிக்கு பொருந்தின ஜாதகம் ஏதாவது இருந்தால், பையன் ஸ்லிம் தாங்க, காட்டுற ஃபோட்டோவை, நல்லா இருக்கு அப்படி. இதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் அனுப்புகிற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உண்டான ஜாதகமாக இருந்தால் உடனுக்குடன் நீங்கள் பார்க்குறக்கு சௌகரியமாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த நாடார் சொந்தங்களுக்கு என்னை பற்றி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். என் நம்பர் கொடுங்க. நம்மளோட ஜாதகம் வந்து இருந்தால் நான் பதிவு பண்ணிவிட்டு பார்க்குறேன். ஜாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை இல்லைன்னா ஆதார் கார்டுங்க, இது இருக்கணும். ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். அப்போ தான் வந்து என்னால் அது வந்து இது பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த சேனல் எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாழ்க வளமுடன்.